காஷ்டம சனி நிறைய வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எதிரி தொல்ல கடன் பிரச்சனை நாலாம் இடத்தில் இருந்த சனி பகவான் ஆறாம் வீட்டை மூன்றாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விஷப்பார்வையாக பார்த்தது எங்களையும் மேலும் மேலும் வம்பு வழக்கு தூண்டிவிட்டது மட்டுமல்லாமல் எதிரியையும் நன்றாக தூண்டிவிட்டு எங்களை ரெண்டு பேரையும் கிட்டத்தட்ட தலை விரித்து ஆடுவது போன்ற ஒரு சிட்டுவேஷனில் உருவாக்கிவிட்டது அவமானம் மட்டுமல்லாமல் ஒரு தண்டனையாகவும் எடுத்து கொண்டு என்ன தண்டனைங்கிறது எல்லாரும் உள்ளிருந்து அனுபவிக்கிறார்கள் நாங்கள் வெளியிலிருந்து அனுபவிக்கிறோம் சிந்தாத கண்ணீர் இல்லை கண்டிப்பாக தூக்கம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த விருச்சிக ராசியின் உண்மையான நிலைப்பாடு விறுவிறுவிறுவென்று மேலே போன அதே விருச்சிகம் மல மல கீழே வந்து விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா இந்த விருச்சிக ராசி என்ன பிரச்சனையோ என்ன போராட்டமோ என்று தெரியாமல் ஒரு பிரச்சனை முடிவதற்குள் அடுத்த பிரச்சனை முடிவதற்குள் அடுத்த பிரச்சனை என்று தொடர்ச்சியாக பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் மட்டும்தான் சந்தித்து கொண்டிருந்தோம் எதுக்கு போறோம்னே தெரியாமல் கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் அட்வகேட்டு பஞ்சாயத்து லீகல் இல்லீகல் யாராவது ஒருத்தங்க வெளியில வந்து நின்னாலே அப்படியே பின்னாடி வழியா கொதித்து ஓடி போய்விட வேண்டிய ஒரு சூழ்நிலையை எல்லாம் பேச்சுக ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வருட கடைசி இந்த வருட கடைசியிலையாவது பொதுவா நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது எனக்கு நன்றாக புரிகிறது இப்போ குரு பயிற்சி அதாவது இந்த அதிசார குரு பயிற்சி என்பது நடக்கவிருக்கிறது இந்த அதிசார குரு பயிற்சியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தான் உச்சமடையக்கூடிய கடகராசியில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி அடைய இருக்கிறார் பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இது யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது முதல் தரமான ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு பகவான் தயாராக இருக்கிறார் இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா குரு பகவான் உங்களது ராசிக்கு கேந்திரங்களில் வரும் பொழுது அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து வீடுகளில் வரும் பொழுது இந்த ஹம்சயோகம் என்பது பிரமாதமாக இங்கு வேலை செய்யும் இதையும் தவிர குரு பகவான் சனியை பார்க்க இருக்கிறார் தனது சொந்த வீட்டை பார்க்கிறார் மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது நாள் வரைக்கும் எங்களை எல்லாம் சனி பகவான் சுருட்டிக்கிட்டு இருந்தாரு சார் அப்படின் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சனி பகவானை குரு பகவான் சுருட்ட போகிறார் தனது பார்வையால் ஐந்தாம் பார்வையால் ஏழாம் பார்வையால் ஒன்பதாம் பார்வையால் விசேஷமான சுபபலன்களை குரு பகவான் பிரதானமாக கொடுக்க போகிறார் ஜோதிடத்தில் பரிகார கிரகம் அப்படின்னு பொதுவாகவே இந்த குருவைத்தான் சொல்லப்படுகிறது இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த அதிசார குரு பயிற்சி தொடங்கி டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரை கடக ராசியில் நடைபெற இருக்கிறது ஒரு இருபத்தி இரண்டு நாள் உச்சபலத்துக்கு பிறகு குரு பகவான் வக்கரமடைய போகிறார் அப்போ கடக மனையிலேயே குரு பகவான் இந்த வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது அதாவது இயல்புக்கு மாறிய நிலை இப்போ குரு வக்ரம் அப்படின்னா என்னன்னா நான் எப்படி வேணா சம்பாதிப்பேன் நான் சம்பாதிச்சா எனக்கு அது போரும் அதாவது எதிர் திசையில் பயணிக்கும் பொழுது ராவு கேதுவை பிரதான தலைவர்களாக எடுத்துக்கொண்டு இந்த குரு பகவான் குறிக்கக்கூடிய காரகத்துவமே நிதிதான் பெரும் நிதியை குரு பகவான் குறிக்கிறார் எப்படி வேணாலும் நான் சம்பாதித்து விடுவேன் எனக்கு அந்த சம்பாதிப்பது மட்டும்தான் முக்கியம் எப்படி வேணாலும் நான் கோல்டு வாங்கிடுவேன் அந்த தங்கத்தை வாங்குவது தான் எனக்கு பிரதானம் அப்படிங்கிறது தான் குரு பகவான் வக்ரம் சார் நீங்கள் சொல்றதெல்லாம் பார்த்தா குரு பகவான் நேருகதியில் இருப்பதை விட வக்ரகதியில் இருப்பதுதான் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது இந்த அதிசார குருவின் பலன் வக்ர குருவின் பலன் கடகராசியில் அமர்ந்து பார்வை பலத்தால் உங்களை மேலும் மேலும் தூக்கி கொடுக்க போகிறதா இல்ல யாரையாவது எங்கேயாவது தள்ளிவிட போகிறதா அப்படிங்கிறது இப்பொழுது விவரமாக காண்போம் விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம் நாள் வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி நிறைய வம்பு வழக்கு கோர்ட்டு கேசு எதிரி தொல்லை கடன் பிரச்சனை நாலாம் இடத்தில் இருந்த சனி பகவான் ஆறாம் வீட்டை மூன்றாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விஷப்பார்வையாக பார்த்தது பிறகு இதனால் வரை கும்பமணையில் இருந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக விருட்சிகராசியை விஷப்பார்வையாக பார்த்தது எங்களையும் மேலும் மேலும் வம்பு வழக்கு தூண்டிவிட்டது மட்டுமல்லாமல் எதிரியையும் நன்றாக தூண்டிவிட்டு தலைவிரித்து ஆடுவது போன்ற ஒரு சிட்டுவேஷனில் உருவாக்கி விட்டது இந்த விருச்சிகராசி என்ன பிரச்சனையோ என்ன போராட்டமோ என்று தெரியாமல் ஒரு பிரச்சனை முடிவதற்குள் அடுத்த பிரச்சனை முடிவதற்குள் அடுத்த பிரச்சனை என்று தொடர்ச்சியாக பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் மட்டும் தான் சந்தித்து கொண்டிருந்தோம் எதுக்கு போறாமனே தெரியாமல் கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் அட்வொகேட் பஞ்சாயத்து லீகல் இல்லீகல் யாராவது ஒருத்தங்க வெளியில் வந்து நின்னாலே அப்படியே பின்னாடி வெளியாக கொதித்து ஓடி போய்விட வேண்டிய ஒரு சூழ்நிலையை எல்லாம் வேச்சுக ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள் சரி இந்த நாலாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நான்காம் இடத்துக்கு வந்தார் இந்த பக்கம் அஷ்டம குரு என்று சொல்லிவிட்டார்கள் ஏதோ கொஞ்ச கொஞ்சம் காசு கையில் இருந்தது இந்த அஷ்டம குரு வந்ததுக்கு அப்புறம் டோட்டல் லாக் எதுக்குமே காசு இல்லை யாரையுமே போய் பார்க்க முடியவில்லை சரி அப்போ நம்ம ஒரு சொல்யூஷனையே தேடி போக வேண்டாம் நமக்கு இது ஒரு அவமானம் மட்டுமல்லாமல் ஒரு தண்டனையாகவும் எடுத்துக்கொண்டு என்ன தண்டனைங்கிறது எல்லாரும் உள்ளிருந்து அனுபவிக்கிறார்கள் நாங்கள் வெளியிலிருந்து அனுபவிக்கிறோம் சிந்தாத கண்ணீர் இல்லை கண்டிப்பாக தூக்கம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த ராசியின் உண்மையான நிலைப்பாடு விறுவிறு விறுவென்று மேலே போன அதே விருச்சிகம் மல கீழே வந்து விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னா இந்த அதிசார குரு பயிற்சி அஷ்டம குரு என்ற அவமானத்தையும் தோல்வியையும் விட்டு வெளியிலே வந்து இவர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து சிறப்பு பார்வையாக ராசியை பார்க்கிறது என்பது குரு சந்திர யோகமாக வந்து இது காலகட்டங்கள்ல இவங்க ராசியாதிபதி ராசியிலேயே ஆட்சி பெறக்கூடிய காலகட்டமாக குரு மங்கள யோகமாக வந்து ஓபனிங் ராஜயோகம் என்ற அமைப்பில் வந்து மேலும் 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 எங்கெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் மளமளவென்று விழுந்தார்களோ அங்கெல்லாம் ஒரு உயரத்தை ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு பிரமாதமான ஜாக்பாட்டாக வருகிறது சொல்வதுதான் இவர்களுக்கு நிதர்சனமான உண்மை ராசிக்கு குரு பார்வை என்ன பண்ணும் அதைத்தானே குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்றோம் நம்மை தூக்கிவிடுவதற்கு தனம் குழந்தைகள் சம்பத்துக்கள் குருமார்கள் பெரியவர்கள் அனைவருமே வந்து நிற்பார்கள் சமுதாயத்தில் ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ் நமக்கு வரும் மேலும் மேலும் அபிவிருத்தி லாபம் வரும் கடன் தீரும் சுப நிகழ்வுகள் நடக்கும் பாக்கெட்டில் பணம் இருக்கும் நாம் எங்கெல்லாம் தோல்வி அடைந்தோமோ அவமானப்பட்டோமோ எங்கெல்லாம் வம்பு வழக்கில் நாம் சித்திரவதைப்பட்டோமோ அங்கெல்லாம் நாம் மீண்டும் எழுவோம் ஜெயிப்போம் அடுத்த கட்டத்துக்கு பயணிப்போம் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை நாள் வரைக்கும் எதிர்பார்த்து தோல்வி அடைந்த விஷயங்கள் எல்லாம் இனி நமக்கு எதிர்பாராத வெற்றியாக வரும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை இங்கு தனஸ்தானாதிபதி ராசியாதிபதியை பார்க்கிறார் ராசியை பார்க்கிறார் அப்படினாவே அப்படின்னாவே நம்மை தேடி வரும் தனஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தையும் பார்க்கிறார் வெற்றி ஸ்தானாதிபதியையும் பார்ப்பது அப்படிங்கிறது வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் அது வெற்றி வெற்றி வெற்றியாகத்தான் வரும் அப்போ கண்டிப்பாக நமக்கு அபிவிருத்தி என்பது ஏற்படுகிறது இதே தனஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதியை பார்க்கிறார் அப்போ நான்காம் வீடு குறிகாட்டக்கூடிய வீடு வாகனம் அம்மா ஸ்தானாதிபதி போன்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு அப்ளிமெண்ட் ஒரு வாகனத்துக்கு பொடிவு கட்டண வீடு பாதியில் நீக்கிது வீட்டை முடிக்கவில்லை அதற்கு ஆள் வரவில்லை வருமானம் வரவில்லை இப்படின் எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு அபிவிருத்தி ஐந்தாம் வீடு புத்திரஸ்தானத்தையும் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சேட்டனையும் குரு பார்ப்பது ஐந்தாம் வீடு நாம் எதிர்பாராமல் நமக்கு ஆக்டிவேட் ஆகிவிடும் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் திடீர் வருமானம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி ஐந்தாம் வீடுங்கிறது ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடாக வருவதனால் வம்பு வழக்கு எதிரி சொ தொல்லையிலிருந்து நமக்கு வெற்றி கடன் தீர்வது நோய் தீர்வது குழந்தைகளுக்கு வெளிநாட்டு பயணம் வயதை அனுசரித்து குழந்தைகளுக்கு சுப நிகழ்வுகள் சுபகாரியங்கள் என அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு மேலும் மேலும் பிரமாதமான அபிவிருத்தியை குரு பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை இதையும் தவிர எல்லாமே நல்லா இருக்கே சார் ஏதாவது ஒரு விஷயத்தை எங்காவது சொல்லாமல் விட்டுட்டீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டால் ஒரு விஷயத்தை நாம் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை மறுக்கப்படுகிறது அப்போ இந்த டிசம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்க போனால் நாலாம் இடம் குறிக்காட்டக்கூடியதுங்கிறதுனால கவனம் தேவை அந்த ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது லீகல் ப்ராப்ளம் வரலாம் ஏதாவது டாக்குமெண்ட் சிக்கல் வரலாம் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு மாதம் தள்ளி போடுவது புத்திசாலித்தனம் சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன் வயதில் மூத்த நபர்களுக்கு ஏதாவது இந்த கோல்டு ப்ராப்ளம் ப்ரீத்திங் ப்ராப்ளம் ஆஸ்மா ப்ராப்ளம் வீட்டில் சவுத் வெஸ்ட் கார்னர்ல ஏதாவது ஒரு ரிப்பேர் இந்த மாதிரி எல்லாம் வந்தால் நீங்கள் இதனை உடனே சரி செய்து கொள்ள வேண்டும் இது ஒன்று தான் ஒரே ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் இதை தவிர இந்த பாக்கியத்தில் ஒரு வக்கரம் அப்படிங்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த பாக்கியங்களை பலப்படுத்தி கொள்வதற்காக பாக்கியம்னா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் ஒரு லக்ஷுரியா இருக்கலாம் இல்லைன்னா ஒரு பெரிய வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம் வெளிநாட்டு வேலை வாய்ப்பா இருக்கலாம் அப்படி இல்லைன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போவதாக இருக்கலாம் அதற்கு நிகரான அந்தஸ்து தேஜஸ் இதெல்லாம் நாம் கடன் வாங்கி செய்ய மாட்டோம் அப்போ எப்படியாவது நாம் அந்த விஷயத்தை பிடித்து எடுக்க வேண்டும் அப்படின்னு மிகவும் பரபரப்பாக செயல்படுவோம் தனது பொன்னிற பார்வையால் செழிப்பால் லட்சுரியால் இந்த குரு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு குருச்சந்திர யோகமாக வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறதுன்னு சொல்வது நிதர்சனமான உண்மை பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற ஒரு கிரகத்திற்கு மட்டும் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்கா கோயிலில் போய் பரிகாரம் செய்வது நல்ல ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை தொடர்ந்து இணைப்பில் இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்